பியின் ஒரே சகோதரி ஏ, சியின் மனைவி ஏ. பி என்பவர் டி மற்றும் இயின் தாய் மாமன் எனில் டிக்கு சி என்ன உறவு? இங்க பிக்கு ஒரே ஒரு சகோதரி ஏன்னு தான் சொல்லிட்டாங்க. அப்ப ஏ அப்படிங்கிறவங்க ஒரு பெண்பால், அவங்கள நம்ம வட்டத்துக்குள்ள போட்டுக்கலாம். அதே நேரத்துல சியின் மனைவி ஏ அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்போ சி அப்படிங்கிற ஒரு கணவர், அவரோட மனைவி தான் ஏ. டி மற்றும் இயின் தாய்மாமன் பி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப டி மற்றும் இ பிக்கு அடுத்த தலைமுறையில இருப்பாரு. அதே நேரத்துல டி மற்றும் இ என்ன பாலினம் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படல. தாய்மாமன் அப்படின்னு சொல்லும் போதே பி ஒரு ஆணா இருப்பாரு. அப்ப அவரை நம்ம கட்டத்துக்குள்ள போட்டுக்கலாம். இங்க அவரோட ஒரே ஒரு சகோதரி தான் ஏ. தாய்மாமன்னா யாருன்னா அம்மாவோட தம்பி இல்லனா அண்ணன். அப்போ டி மற்றும் இக்கு ஏ தாயா இருப்பாங்க, அவரோட கணவரான சி தந்தையா இருப்பாங்க. அப்ப டிக்கு சி தந்தை உறவு ஆகிறார். ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.